இவங்க வந்து இந்த கல்யாணம் முடிஞ்சு சொல்லப்போனால் ஒரு 10 days வந்து இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லை.
ஏன் மேம்?
ஆமாம், என்னென்னா அது மாதிரி பார்க்கும்போது அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து கேள்வி கேட்குறாங்க, என்ன பண்ணுறாரு மாப்பிள்ளை, என்ன பண்ணுறாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து சிஎம் இருக்கார் இல்லையாப்பா, சிஎம்மோட பையன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு.
பையன்
சரிப்பா, சிஎம்முக்கு பையன்தான்ப்பா, ஆனால் மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, மாப்பிள்ளை என்ன வேலை பண்ணுறாரு அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் அவங்க வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க.
என்ன பண்ண? Nayaki TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட லோகநாயகி மேம் இருக்காங்க. வரப்போகிற ஆகஸ்ட் 20 பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஎம் ஸ்டாலின் சாருக்கும் அவங்களோட மனைவி துர்கா ஸ்டாலின் மேம்க்கும் வந்துட்டு வெட்டிங் ஆனிவர்சரி வரப்போகுது. ஸோ பொதுவாக அவங்கள பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வரும்போது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின் வரும். ஸோ நம்ம லோகநாயகி மேம் வந்து அவங்க ஃபேமிலியோட பயங்கர பரிச்சயமானவங்க. ஸோ வாங்க நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக நீங்கள் வந்து நம்ம சிஎம் சார் வீட்டுக்கு வந்து நல்ல க்ளோஸ் ஆனவங்க. ஸோ அவங்க ஃபேமிலி பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்.
அந்த அவரும் நானும் எழுதி எனக்கு அவங்கள நல்ல பரிச்சயம் உண்டு.
ஓகே, ஸோ இப்போ ஆகஸ்ட் 20 வந்து அவங்களுக்கு வந்து கோல்டன் ஜூப்ளி வரப்போகுது இல்லையா?
ஆமாம்,
ஸோ சார் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் கலைஞர் ஐயாவோட பையன், அண்ட் மேம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு கிராமத்து பொண்ணு. ஸோ இவங்களுக்குள்ள எப்படி வந்து கனெக்ட் ஆச்சு மேம்?
இது வந்து லவ் மேரேஜ் கிடையாது, பொண்ணு பார்த்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. என்னென்னா இங்கே சென்னையிலேருந்து அது மாதிரி அங்கே ஒரு திருவெண்காட்டில் அவங்க பொண்ணு பார்க்குறதுக்கு போகிறதுக்கு ஒரு காரணம் இருந்தது. என்னென்னா அவங்க வந்து ரிலேட்டிவ்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிலேட்டிவ்ஸ். முரசொலி மாறன் சார் இருக்கார்ல, மாறன் சாரோட ஒய்ஃப் மல்லிகா மாறன் இருக்காங்க, அவங்களும் துர்கா ஸ்டாலின் மேடமும் ரிலேட்டிவ்ஸ். சரி, யாருக்கு ஸ்டாலின் சாருக்கு யாரை பொண்ணு பார்க்கலாம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தபோது இன்னும் பொண்ணு இருக்குது மாதிரி இதில் திருவெண்காட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா மேடமுடைய ரிலேட்டிவ் சைடில் இந்த பொண்ணை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக கூட பொண்ணு பார்க்க வரல. எப்படின்னா இவங்க தயலம்மாள் இருக்காங்க இல்லையா, ஸ்டாலின் சாரோட அம்மா, அவங்களுடைய பிரதர் வீட்டு கல்யாணம் வந்து அங்கே சீர்காழியில் அங்கே நடக்குது. அப்போது அங்கே சீர்காழிக்கோ அந்த மாதிரி திருமாலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணத்துக்காக எல்லாரும் வந்திருக்காங்க, குடும்பமாக மொத்த பேரும் வந்திருக்காங்க. அப்படி வந்திருக்கப்போ சரி இப்படியே வந்தது வந்தோம் இவ்வளோ தூரம் பொண்ணை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே பொண்ணு பார்க்க எல்லாரும் சேர்ந்து வராங்க.
பொண்ணை பார்த்துருவோம்.
ஒரு 4-5 கார் வருது புழுதி பறக்க அவங்க வீட்டில். சின்ன கிராமம் இல்லையா திருவெண்காடு. ஸோ அதனால எல்லாருக்கும் ஊரில் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிடுச்சு, இது சிஎம் வீட்டிலேருந்து இவங்களுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ஊருக்கும் வந்து தெரிஞ்சிடுச்சு.
பொண்ணு பார்க்க வராங்க. இப்போ கார் நிறைய வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, யாரெல்லாம் வந்து பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க?
பொண்ணு பார்க்குறதுக்கு வந்து கலைஞர் வரல, அப்புறம் மாப்பிள்ளையான ஸ்டாலின் அவர் வரல. இந்த இவங்க 2 பேர் தவிர கோபாலபுரம் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
ஐயோ,
யாரெல்லாம்னா முதல்ல வந்து அவங்க அம்மா தயாளம்மாள் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இவர் முரசொலி மாறன், அப்புறம் அவங்க ஒய்ஃப் மல்லிகா மாறன். ஏன்னா அவங்க தான் அந்த ரிலேட்டிவ் 2 சைடுக்கும்.
ரிலேஷன்.
அப்போல்லாம் வந்து ஒரு கூட்டு குடும்பம். அதனால இவங்க கலைஞர் சாருடைய அவங்க சிஸ்டர்ஸ் 2 பேர் இருப்பாங்க, அத்தி அக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய பசங்க இருக்கா முரசொலி மாறன் அண்ட் முரசொலி செல்வம். இன்னொரு சிஸ்டரோட அக்கம்மா அவங்களுடைய பையன் வந்து அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட ஒய்ஃபு ஸோ எப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பமாக போயிட்டு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்போ தான் SSLC exam எப்போ முடியும், ஏப்ரல் மே மார்ச் ஏப்ரல் இல்லையா.
ஆமாம், ஏப்ரலில் தான்
ஸோ எக்ஸாம் முடிஞ்சு ரிலாக்ஸ்டாக அப்பாடி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்க அந்த அடுத்த மாதமே பொண்ணு பார்க்க வந்துடுறாங்க. ஜூன் மாதம் பொண்ணு பார்க்க இங்கே வந்திருக்காங்க.
பொண்ணு பார்க்க வந்துடுறேன்.
ஸோ இவங்களுக்கு வந்து அது தெரியாது. இவங்களுக்கு துர்கா ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மனநிலையில தான் இருந்திருக்காங்க, அதனால தெரியாது. ஸோ இது போல் பொண்ணு பார்க்க வர்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. நான் அவங்க வீட்டில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அவங்க அம்மா வந்து சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. துர்கா ஸ்டாலினோட அம்மா, அவங்க பேர் வந்து தனஜோதி.
ஓ,
அவங்க சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அப்போது வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு 7-8 வயசு தான் இருக்கும்.
ஐயோ,
அதனால இவங்களுடைய அப்பா வந்து ஸோ இந்த பொண்ணுங்களை வந்து அவ்வளோ கேர் எடுத்து வளர்த்து அதெல்லாம் வந்து அவங்க அப்பா வந்து அவ்வளோ ஒரு அருமையாக பண்ணுவார். ஸோ அதனால் வந்து இந்த பொண்ணை வந்து நீ சம்மதிக்க வச்சு, இங்கே பாரு துர்கா, நீ வந்து உனக்கு முறைப்படி அந்தந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணிடணும். ரொம்ப வந்து ஒரு பெரிய இடம். இன்னொன்று என்னென்னா, அவர் வந்து கலைஞரோட ஒரு பெரிய மிகப்பெரிய அபிமானி. அதனால் யார் வீட்டில் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவ்வளோ வந்து ஒரு இதில் அவங்க பூரி போட அவங்க வீட்டிலேருந்து இந்த மாதிரி பொண்ணு கேட்டு வர்றாங்க, என்னுடைய தலைவர் அவர் நல்லா அப்படி இப்படி சொல்லி அவங்க வந்து அந்த சம்மதிக்க வைக்கிறாங்க.
பூரிப்போட சம்மதிக்க வைக்கிறாரு.
இருந்தாலும் ஐயோ படிக்கணுமே, இப்படியா அப்படியா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் அந்த சமயத்தில் இவங்களுக்கு. ஸோ அப்புறம்தான் வந்து இவங்க பொண்ணு பார்க்க வந்துட்டு என்ன மாப்பிள்ளை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணும்போது, இல்லை அவர் வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா அப்புறம் வந்து நாளைக்கு கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ இவங்க ஃபேமிலியே வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அப்போ சார் எப்போ வந்து பார்த்தாரு மேம்?
அவர் வந்து அடுத்த நாள் அவர் 2 ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த 2 ஃப்ரெண்ட்ஸோட இவர் வர்றாரு பொண்ணு பார்க்க. என்னன்னா இவங்களுக்கு எப்பவுமே இப்போ வரைக்குமே வந்து துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து ரொம்ப கூச்சமான ஒரு சுபாவம். அவங்க பேசுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே எந்த ஒரு விஷயமும் ரொம்ப கூச்சப்படுவாங்க. அது மாதிரி அப்போ வந்து இன்னும் சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஒரு சாதாரண ஸ்கூல் படிச்சுட்டு வரக்கூடிய ஒரு பொண்ணு அப்படிங்கிறப்போ அவங்க வந்து இது மாப்பிள்ளை வந்துடுறாரு பொண்ணு பார்க்கறதுக்கு, நான் போய் பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சின்ன பொண்ணு.
ஆனால் இவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க, நிமிந்தே பார்க்க முடியுங்க. நிமிந்தே பார்க்காம அப்புறம் எப்படி மாப்பிள்ளையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இது பண்ணுறாங்க. பக்கத்து ரூமுக்கு போயிடுறாங்க. பக்கத்து ரூம்லேருந்து ஒரு ஜன்னலுக்கு அப்புறம் தான் உட்காந்துருக்காரு சேர்ல இந்த மாதிரி. ஸோ ஜன்னலில் இருந்துட்டு லைட்டாக அப்படி பார்க்குறாங்க. அப்போ தான் அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இவர் இருந்திருக்காரு. சரி, ஓ நல்லா சிரிச்சுட்டு ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸோட. அந்த ஒரு சிரிப்பே வந்து அவருக்கு பொண்ணு பிடிச்சிருச்சு அப்படிங்கிறத அவங்களால உணர்ந்துக்க முடிஞ்சுது. அதை நான் கேட்பேன், அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்படி உங்களுக்கு அவரை பார்த்தோன்னே எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னப்போ மனசுக்கு வந்து இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க.
இப்போ சாரோட சிரிப்பை பார்த்துட்டு மேம் டிசைட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி சாருக்கு இருக்கும்ல இந்த தருணம், ஆஹா இவங்க தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சார் எப்படி செலக்ட் பண்ணார்?
ஆமாம். அவங்களுக்கு வந்து எப்படின்னா வீட்டில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவங்க அக்கா சொல்கிறாங்க, அவங்க அண்ணி சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து இந்த மாதிரி பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தம்பி, அவங்க வந்து நீ போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மனநிலையில் தான் அவர் வர்றாரு. பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அவங்களுடைய கோபம் ஒரு எல்லாமே வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அது நல்லா அவர் பார்த்த உடனே எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ சாருக்கு வந்து எந்த வருஷம் மேம் கல்யாணம் ஆச்சு?
ஆக்சுவலாக என்னென்னா 75, 1975 ஆகஸ்ட் 20 1975.
ம்
அதை வச்சு தான் இந்த வருஷம் வந்து 50வது வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அதே சமயத்தில் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம் ஆச்சு.
அவருக்கு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டுனா ஒரே ஒருத்தர் தான். அவர் வந்து பொய்யாமொழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் இருக்கார் இல்லையா, இப்போ மினிஸ்டராக இருக்கிறாரு, அவருடைய அப்பா.
ம் ம்
அவங்க தாத்தா வந்து கலைஞர் சாருக்கு வந்து ரொம்ப க்ளோஸு. அதே போல் அவங்க பையன் அன்பில் பொய்யாமொழி அவங்க வந்து இவர் ஸ்டாலின் சாருக்கு அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க 2 பேரும். அவருக்கு ஜாஸ்தி ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா அவர் தான். இன்னும் கூட படம் வந்து அவங்க வீட்டில் அவர் அன்பில் பொய்யாமொழியை கட்டி பிடிச்ச மேனிக்கு ஒரு படம் மேலே இருக்கும். அதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷனில் பார்த்தா இப்போது அவருடைய பையன் இவர் உதய் இருக்கார், இவங்க பையனும் அன்பில் மகேஷ் இருக்கார்.
மகேஷ்.
இவங்க 2 பேரும் பயங்கர க்ளோஸு. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லேயே அது தொடர்ந்து போகுது. அவருடைய பையனும் இவங்களோட பையனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி அது போயிட்டே இருக்கு.
ம்
ஸ்டாலின் சாருடைய கல்யாணம் வந்து சென்னையில் நடக்குது. 20ஆம் தேதி, ஆகஸ்ட் 20ஆம் தேதி கல்யாணம்.
ஆகஸ்ட்
அதே ஆகஸ்ட் 17ஆம் தேதி 3 நாளைக்கு முன்னாடி அவருடைய ஃப்ரெண்டு பொய்யாமொழி அவங்களுக்கு வந்து திருச்சியில் கல்யாணம்.
முன்னாடி.
ஸோ இவங்க வந்து திருச்சி கல்யாணத்துக்கு இவங்க இங்கேருந்து அவர் போயிட்டு வந்து அவருடைய அந்த கல்யாணம் அங்கே வந்து அவருக்கும் மாலதி அப்படிங்கிற அவங்க தான் பொண்ணு, அவங்களுக்கு கல்யாணம். இது முடிஞ்ச உடனே அந்த பொண்ணு மாப்பிள்ளை வந்து இவங்க கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணுறதுக்காக 20ஆம் தேதி கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணுறதுக்காக அங்கேருந்து சென்னைக்கு அவங்க நியூ கல்யாணம் பண்ண அந்த கப்பல் அவங்க வந்து சென்னைக்கு வந்து இவங்க கல்யாணத்தில் அட்டன் பண்ணுறாங்க. அதாவது துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கும் ஸ்டாலின் அவங்களுக்கும் கல்யாணம் நடக்குது இல்லையா 20ஆம் தேதி, அந்த கல்யாணத்தில் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஒரே சேம் டைமில் கல்யாணம் பண்ணது அப்படிங்கிறதுனால அவங்க ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் வேறு. அதனால எப்போவுமே எங்கேயாவது போகும்போதெல்லாம் சேர்ந்து சேர்ந்தே தான் போவாங்க. ஈவன் அவங்க இந்த புதுமண மக்களுக்கு விருந்தெல்லாம் வைப்பாங்கல்ல, அது போல் வந்து அவங்க கலைஞரோட பொண்ணு அவங்க செல்வி மேடம் இருக்கு, அவங்க வந்து விருந்து வைக்கும் போதும் கூட இவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு பேர் புதுமண மக்களும் வாங்க வீட்டுக்கு சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் கூப்பிட்டுலாம் விருந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குள்ள அந்த ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் பயங்கர ஒரு க்ளோஸ் relationship முதல்ல இருந்தே அவங்களுக்குள்ளே இருக்குது.
அண்டர்ஸ்டாண்டிங்.
இந்த கல்யாணத்தை பற்றி பேசும்போது தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. எப்படின்னா, ஸ்டாலின் சார் வந்து அவங்க பொண்ணுக்கு பார்க்க வரும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே இருப்பாங்க, பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க.
பெரியவங்கெல்லாம்.
இதோ இவர் தான் மாப்பிள்ளையா, எப்படி இருக்கார் அப்படின்லாம் பார்ப்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி பார்க்கும்போது அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து கேள்வி கேட்குறாங்க, என்ன பண்ணுறாரு மாப்பிள்ளை, என்ன பண்ணுறாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து சிஎம் இருக்கார் இல்லையாப்பா, சிஎம்மோட பையன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு.
பையன்
சரிப்பா, சிஎம்முக்கு பையன்தான்ப்பா, ஆனால் மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, மாப்பிள்ளை என்ன வேலை பண்ணுறாரு அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் அவங்க வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க.
என்ன பண்ண
அவங்க நினைவு கூறும்போது சரி, அவர் நினைவு கூறும்போது அது ரொம்ப ஜாலியாக அது எப்படியெல்லாம் அதை கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கட்சியில் அவர் இருக்கிறாரு, இது மாதிரி அதில் நாடகங்கள்லாம் போடுவார், ஸோ கட்சியை வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்லாம் அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க.
மேம், இப்போ சாருக்கும் மேமுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சாரோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்த அந்த ப்ரெஷியஸ் கிஃப்ட் என்ன மேம்?
ஆக்சுவலாக சொன்னால் வேடிக்கையாக இருக்கும். என்னென்னா ஃபஸ்ட்டு அவர் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொன்னால் அழகான ஒரு செருப்பு தான். என்னென்னா இவங்க வந்து ஊரில் கல்யாணமாகி வர்றாங்க, அந்த அவங்க போட்டிருக்க செருப்பு வந்து சரியாக ஃபிட் ஆகலை. அதனால இவர் வந்து வா அண்ணா உனக்கு நல்ல செருப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் ரோட்டில் பேட்டா அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஒய்ஃபை முத முதல்ல அவங்க வந்து நினைவு கூறும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி முத முதல்ல என்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போனது மவுண்ட் ரோட்டில் பேட்டா கடையில் அங்கே வந்து அவங்க செருப்பு வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு பொருத்தமான செருப்பாக, அப்போ கொஞ்சம் ஃபிட் ஆகாது இருந்திருக்கு, அதனால அவங்க செருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சேலை கடை அங்கேயே மவுண்ட் ரோட்லேயே ருக்கலா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு சேலை கடை இருக்குது. அந்த கடையிலையும் இவங்க வந்து ஒரு அவங்க அத்தைன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து இவங்களுக்கு சேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. கூட்டிகிட்டு போய் கல்யாணமான அந்த 1 or 2 டேஸில் இவங்க ஃபர்ஸ்ட்டு கிஃப்ட்டு அவங்க மாமியார்கிட்டருந்து வந்தது வந்து சேலை.
சேலை,
இவர் வந்து ஆமாம், இவரும் சேலையெல்லாம் வாங்கி கொடுப்பாரு.
ஸ்லிப்பர்.
அதே போல் வெளியில் கூட்டி போகிறதும் சரி, ரொம்ப நல்லா நிறைய கூட்டிகிட்டு போகிற ஒய்ஃபை.
எந்தெந்த பிளேஸ்க்கெல்லாம் போவாங்க மேம் ஃப்ரீக்வெண்ட்டாக இவங்க ரெண்டு பேரும்?
இவங்க வந்து இந்த கல்யாணம் முடிஞ்சு சொல்லப்போனால் ஒரு 10 டேஸ் வந்து இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லை.
ஏன் மேம்?
ஆமாம், என்னன்னா, அவருக்கு அந்த சமயத்தில் ரொம்ப லீனா, ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. அதனால சரி உடம்பு நல்லா ஃபஸ்ட்டு தேரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அவங்க கணவர் மனைவியை வந்து நம்ம தனிமையில் விடலாம், அது வரைக்கும் வந்து அந்த இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாம்பத்தியத்துக்கே அவங்க கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஒரு 10 நாள் அவங்க கழித்து தான் அந்த இதுவே வச்சுருக்காங்க.
ம். ஓ,
அந்த ஃபஸ்ட்டு நிகழ்வே அந்த சாந்தி முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அதே 10 நாள் கழித்து தான் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க இவங்க சாதாரணமாகவே கூச்ச சுபாவம் இல்லை, அதனால் அவரும் வந்து அதே போல் தான். அதனால் வீட்டில் பார்த்துப்பாங்க, ஆனால் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. அந்த 10 நாளும் அப்படி தான் போயிருக்கு. இதுவும் அவங்களுக்குள்ள அந்த ரொம்ப பேசிக்கிறது இது பண்ணிக்கிறது
பார்க்காத லவ் கேள்விப்பட்டிருக்கோம், இது பக்கத்துலயே இருந்து கண்ணுலயே லவ் போல இருக்கு.
பக்கத்தில் தான் இருப்பாங்க. ஆமாம், ஏன்னா ஃபுல் வீடு ஃபுல்லாக மக்கள், ரிலேட்டிவ்ஸு, அப்புறம் வெளியில் போனால் கட்சிக்காரங்க, கட்சி பிரமுகர்கள் எல்லாம் இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கே ஒரு நாள்லேயே கொஞ்சம் தான் டைம் கிடைக்குது. அந்த பார்த்துக்கும் போதும் அவங்க பேசிக்கிறதும் இல்லை. சொல்லப்போனால் நைட்டு வந்து இவங்களை வந்து தயலம்மாளோட அண்ணி ஒருத்தவங்க திருமாலம் நான் சொன்னேன் இல்லையா, அவங்க பக்கத்துலேயே படுக்க வச்சுப்பாங்க. இங்கே பாரு, நீ என் பக்கத்துலேயே படுத்துக்கோ, நீ எங்கேயும் வெளியிலலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
போகக்கூடாது.
அது மாதிரி அவர் வேற ஒரு இடத்துல அங்கே படுத்திருப்பார். அதனால் இவங்க வந்து தயலம்மாளோட அண்ணி ஒருத்தவங்க திருமாலம் நான் சொன்னேன் இல்லையா, அப்பப்போ எந்திரிச்சு பார்ப்பாங்களாம், இவங்க நீ படுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குமா, என்ன ஏன் நீங்கள் சும்மா சும்மா எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒன்று இல்லை, நீ சின்ன பொண்ணு, நீ எங்கேயாவது எழுந்தெல்லாம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் 10 நாள் கழிச்சு தான் வச்சுருக்கோம் அந்த இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னோடனே இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுவான், கஷ்டமாகிடுவான். அதனால் பாருங்க, நான் எங்கேயும் எழுந்துட்டுலாம் போக மாட்டேன், நான் இங்கேயே தான் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து படுத்துருப்பாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு அந்த அந்த சமயம்லாம் ரொம்ப இந்த மாதிரி. ஏன்னா குடும்பத்தில் சாதாரணமாக இப்போ பெரியவங்க வந்து சின்ன பிள்ளை தெரியாமல் போய் அவங்க வீட்டுக்கார்ட்ட பேசிகிட்டு இருக்க போகுது அப்படின்னு பேசுகிறதே கூட அவங்களே கூட தவிர்த்துக்கிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் இவங்க 2 பேருமே சாதாரணமாகவே பேசிக்கிறது இல்லை, அதுலேயும் சுத்தமாக இந்த மாதிரி விஷயத்தினால சுத்தமாகவே பேசிக்கிறது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க பேசினது அப்படின்னு பார்த்தா அந்த 10 நாளைக்கு அப்புறம் அவங்களோட தாம்பத்திய ஆரம்பம் ஆகிற அந்த நாளில் தான் இவங்க முத முதல்ல இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. ஒழுங்காகவே அவங்க கணவரை அவங்க அப்போ தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, அப்போ அட்லாஸ்ட் வந்து 10 டேஸ் கழிச்சு பேச ஆரம்பிச்சிருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன பேசியிருப்பாங்க?
ஆக்சுவலாக முத முதல்ல அவங்க பேசிக்கிட்டது அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி காதலாக ரொமான்டிக்காக அப்படியெல்லாம் கூட கிடையாது. பாரு, நீ கல்யாணம் பண்ணி இருந்தது ஒரு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் வந்து அது அரசியல் குடும்பம், அதில் வந்து நிறைய இத்தனை பேர்லாம் வந்து அத்தைகள் இங்கே இருக்காங்க, அவங்க குடும்பம் இது இருக்காங்க, இப்போல்லாம் அம்மாக்கான பொறுப்புகள் இருக்குது, நாங்கள் பசங்களே இத்தனை பேர் இருக்கோம். ஸோ எல்லாத்தையும் அவர் வந்து எல்லாத்துக்கும் நீ வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். எனக்கு அண்ணன் இருக்கார், அண்ணி இருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் நீ ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஏன்னா என்னோடய மனைவி அப்படிங்கிறப்போ நான் என்ன அவங்கள்ட்ட நடக்கணும், அதே போல் நீ அவங்கள்ட்ட நடந்தால் தான் எனக்கும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்கார் மனைவிக்கு. இவங்களுக்கே வந்து அது சந்தோஷமாக இருந்திருக்கு. ஏன்னா இவங்களே அந்த ஒரு கல்ச்சர்டு ஒரு இதுதான் தாட்ஸ் தான் வச்சுருந்துருக்காங்க. அதனால கணவர் இப்படி சொன்னோடனே பரவாயில்ல, இது வந்து இப்படி தான் இருக்கணும்னு நம்மளும் நினச்சோம், இவரும் அதையே சொல்கிறாரு அப்படிங்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மனைவியாக அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
ஸோ அது அந்த மாதிரி தான் அவங்களுடைய அந்த அப்போ தான் அந்த டேயில் தான் அவர் வந்து அந்த அம்மாவுடைய ட்ரெஸ் பற்றிலாம் அவர் அந்த அம்மாவுடைய ரெஸ்பெக்ட் பற்றிலாம் அவர் பேச ஆரம்பித்து அப்படியே ட்ரெஸ்ஸிங்கில் வந்து ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுடைய தாம்பத்தியம் ஆரம்பிக்கிற அந்த இதில் வந்து எப்பயுமே அந்த குடும்பத்தில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது.
ஆ.
நம்ம பொதுவாகவே ஒவ்வொரு குடும்பத்துலேயும் சில சென்டிமெண்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த காலங்காலமாக அதெல்லாம் கடைபிடிச்சிட்டே வருவாங்க. இப்படி தான் இருக்கணும், இது போல் அவங்களாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், இல்லை இந்த கட்டில் தான் காலங்காலமாக இதுக்கெல்லாம் யூஸ் இது பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு சில இதெல்லாம் இருக்கும். அதே போல் இந்த குடும்பத்துலேயும் வந்து ஒரு பழக்கம் உண்டு. காலங்காலமாக என்னென்னா, கலைஞரோட எந்த பையனுக்கு கல்யாணம் நடந்தாலும் சரி, அந்த தாம்பத்தியத்தை முத முதல்ல ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரூமில் அந்த ஒரு குறிப்பிட்ட கட்டிலில் தான் அவங்களுடைய அந்த முதல் சந்திப்பு, முதல் தாம்பத்தியத்தை ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அது அப்படி தான் நடக்கும். அது வந்து எந்த ரூம் அப்படின்னு சொன்னால் அது வேறு எந்த ரூமும் இல்லை, தயாளம்மாள் கலைஞர் அவங்க படுத்திருக்க அந்த ரூம் தான்.
ஓ!
அவங்களுடைய அந்த கட்டில் தான் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சமயத்தில் அந்த ஒரு டேக்கு அவங்க கொடுப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன அது ஒரு சம்பிரதாயமாக அவங்க குடும்பத்தில் இருக்குது. அந்த மாதிரி அவங்கள ஃபஸ்ட்டு பையனுடைய அவங்க தயாளம்மாளோட முதல் சன் மு க அழகிரி சார் இருக்கார், அவருக்கும் காந்தி அக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தப்போவும் அதே போல் தான் அதே கட்டில் தான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு டே அந்த தாம்பத்தியம் ஆரம்பிச்சது. அதே மாதிரி இவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போதும் அந்த 10 நாள் கழித்து அது போல் நடக்க வரும்போது இவங்களுடைய அந்த முதல் இதுவும் சந்திப்பும் கூட அந்த ரூமில் தான். அந்த ரூமில் உங்கள் தயாளம்மாள் கலைஞர் இருந்த அந்த ரூமோடைய இதுதான் அவங்களுக்கு வந்து அதை நடத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ இது அவங்க வீட்டோட ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு அந்த மாதிரி.
ஃபேமிலி சென்டிமெண்ட்டு.
அது அவங்களுடைய அந்த அம்மாவுடைய முக சாயல் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த சாயல் தான் அவங்க பையனுக்கும் கூட வந்திருக்கு.
பையனுக்கு.
கரெக்டாக அந்த தாடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அவருக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க முடி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சாட்டை மாதிரி இருக்கும் முடி.
ம்.
அது போல் வந்து ஒரு முடின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா வந்து இவங்க அப்பா அந்த அம்மாவை வந்து ரசித்து ரசித்து அவங்க ஏதோ சீவுவாங்களாம்.
ஆ. ஆ.
முடி சீவும் போது அந்த சீவுறதுல கொட்டும்ல முடி, அதை எடுத்து எடுத்து அவர் வந்து வச்சுப்பாராம், சேர்த்து வச்சுப்பாராம்.
சேர்த்து வைக்கிறது. ஆ.
என்னென்னா அந்த முடியை வந்து அந்த அளவுக்கு அந்த காலத்தில் ரசிச்சிருக்காரு அவங்க அப்பா. அவங்க குடும்பம்னா விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு பதிலை சொன்னார்.
Sir super ma'am. ஆக்சுவலாக யாருமே அந்த மாதிரிலாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுவும் ஃபேமு பாப்புலாரிட்டியெல்லாம் வரும்போது ஒய்ஃபுக்காகலாம் யாரும் இப்படிலாம் சாக்ரிஃபைஸ் பண்ணவே மாட்டாங்க.
அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கே கேட்கும்போது. என்ன சாதாரண குடும்பங்களில் கூட நம்ம வந்து எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன் போ அப்படிம்பாங்க. அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் இன்னும் ஜாஸ்தி இதுவாக இருப்பாங்க. ஒரு செல்ஃப் சென்டர்டாக யோசிக்கிறது. இல்லை நார்மலாக இருந்தாலும் கூட நீ ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நான் எனக்கு இது பிடிச்சிருக்குல்ல, நீ விட்டு கொடு அப்படிம்பாங்க.
இதே போல் தொடர்ந்து நீங்கள் சுவாரஸ்யமான பல வீடியோக்களை பார்க்க எங்களது nayaki tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.